இன்றைக்கி நம்ம திரை விமர்சனம் ட்ரீசரோட எதிர்பார்ப்பில் கருடன், இந்த கருடன் ஒரு டைட்டில் வச்சுட்டு ரெண்டு படம் ரிலீஸ் ஆக போதா, இல்லை இந்த உண்மையிலேயே வந்து கருடன்ற டைட்டில் யாருக்கு தான் சொந்தம்னு எனக்கும் தெரியல. ஏன்னா கருடன் சொல்லிட்டு வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவர போகிற விஜயோட படமும், கருடன் வெற்றிமாறன் ஸ்டோரி அதாவது கதையில் ரிலீஸ் ஆக போகிற லார்க் ஸ்டூடியோஸ் மற்றும் கிராஸ் ரூட் ஃபைல்ஸ் கம்பெனி இவங்களோட மொத்த படைப்பில் வெளியாக போகிற கருடன் அதாவது சூரி படமும் இது உண்மையான்றது நமக்கு சரியாக தெரியப்பட வரலை. இந்த படத்தில் ட்ரீசரில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து ஒரு நாய்க்கும் ஒரு மனுஷனுக்கும் வந்து விசுவாசம்னா எது ஃபஸ்ட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஸோ அதனால் வந்து ஒரு ஆள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு தட்டை தூக்கி போடுறான். அந்த வந்து நாய் அப்படி கவ்விட்டு வருது. ஸோ நாய் தான் வந்து விசுவாசத்தில் ஜெயிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நாய்க்கும் நம்ம சூரிக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அந்த பேர் போட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் விசுவாசம் வந்தால் யார் ஜெயிப்பான்னு சொல்லுவாங்க. அதில் சூரியன் வந்து என்னமோ தெரியல, ட்ரெ ட்ரெய்லரில் வந்து ஓடி போய் ஒருத்தனை பிடிக்கிறாங்க. அவன் செங்கலை கொண்டு டம்முன்னு எஞ்சி போடுறான். எஞ்சி போட்டோடனே ஆனால் சூரிய கீழே விழ மாட்டார். கீழே விழுகும்போது அப்படியே ஸ்கேட்டிங்லேயே போயிட்டு அந்த கயரை எடுத்து அவன் காலில் போட்டு ஒரு இழு இழுத்து வ வலிச்சு விடுவார். அவன் மொத்தம் கீழே விழுந்துருவான். ஸோ இப்படி தான் வந்து சூர்யாவோட ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, படம் விடுதலை படம் பார்த்துட்டோம். இந்த படமும் நாங்கள் பார்க்க தான் போகிறோம், வேறு வழி கிடையாது. சூரியும் ஒரு ஹீரோவாகி பெரிய ஆளாக வரணும் தான் எங்களோட ஆசை. ஸோ இதில் சசிகுமாரும் இன்னொருத்தர் தான் இருக்கார். அவர் கீழே தான் சூர்யா அசிஸ்டண்ட்டாக இருக்க போகிறான்னு நினைக்கிறேன். படம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக விடுதலை படத்தோட எதிர்பார்ப்புக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த ரெண்டு டைட்டில் மட்டும் தான் குழப்புது. ஏன்னா கருடன்ற ஒரு பே பேரில் வந்து ரெண்டு டைட்டில் வந்து இருக்குது. இதில் நம்ம தளபதி நடித்த கருடன் இந்த டைட்டில் தான் உண்மையான டைட்டிலா, இல்லை நம்ம சூரி நடித்த அதாவது சூரிய நடித்து வெற்றிமாறனோட கதையில் ரிலீஸ் ஆன அந்த கதை பார்த்திங்கன்னா அந்த கதையில் ரிலீஸ் ஆக போகிற கருடன் இந்த டைட்டில் தான் உண்மையான டைட்டிலானு நம்ம படம் ரிலீஸ் ஆன பின்னாடி பார்ப்போம். கண்டிப்பாக ரெண்டு டைட்டில் எந்த டைட்டில்னு சொல்லி பார்ப்போம். மறக்காமல் சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.